சிவகங்கை_மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்குல சிபிஐ விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் காவலாளர்கள் தனிப்படை காவலாளர்களால கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டார். இதுல ஐந்து காவலர்களை வந்து சிறையில வச்சிருக்காங்க. ஸ்ரீமதி நீதிபதி அவங்க முன்னாடிதான் இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. இவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த அஞ்சு பேரையும் சும்மா விடக்கூடாது, அவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சிபிஐ தரப்புல சொல்லியிருக்காங்க, அஜித்குமார் மேல ஒரு திருட்டு புகார் தான் கொடுத்திருந்தாங்க. அதனால தனிப்படை போலீசார் அஜித்குமாரை கூட்டிட்டு போய் காவல் நிலையத்துக்கு அழைச்சு செல்லாம வெளியிலேயே சுத்தி சுத்தி அவரை மிளகாத்தூள் தூவி தண்ணி கொடுக்காம மரத்துல கட்டி போட்டு நிறைய சித்திரவதை பண்ணி கொலை பண்ணிருக்காங்க அஜித்குமார. இப்போ அந்த திருட்டு புகாரே பொய், அந்த திருட்டு புகார் அப்படிங்கறத ஒண்ணு கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நிகிதா அப்படிங்கிற ஒரு பொண்ணு. இந்த நிகிதா அவங்க மேலேயே நிறைய வந்து வழக்குகள் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த நேரத்துல ஸ்ரீமதி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யாரையும் அந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வர்றது வரைக்கும் யாரையும் வெளியில விடக்கூடாது, எல்லாருமே ஜெயிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இந்த வழக்கு பொய்ன்னு சொல்றீங்களா, அப்ப ஏன் வழக்கு இந்த புகார் கொடுத்தவங்களுக்கு மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலன்னு சொல்லி ஸ்ரீமதி கேக்குறாங்க சிபிஐ கிட்ட. அதற்கு சிபிஐ என்ன பதில் சொல்றாங்கன்னா, கொடுத்த புகார் வந்து தவறு என்று சொல்லி புகார் முடிக்கப்பட்டு விட்டது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது அஜித்குமாருடைய அம்மா தம்பி கிட்ட பத்திரிகையாளர் வந்து கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் பையன் எடுத்திருக்க மாட்டான்னு எனக்கு நூறு சதவீதம் தெரியும். ஆனா வந்து சட்டப்படி அதை வந்து நிரூபிக்கணும்னு சொல்லி நான் காவல் இருந்தேன். இப்ப அது நிரூபணம் ஆயிடுச்சு. என் பிள்ளைங்களை நான் கஷ்டப்பட்டு தான் வளர்த்தேன். ஆனா வந்து யாருக்கிட்டே நான் கையேந்தி வளர்க்கல, கஷ்டப்பட்டு நான் என் பிள்ளைங்களை வளர்த்தேன். என் பிள்ளைங்க இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அவங்க கண் கலங்கி சொல்றாங்க, என் பிள்ளைய வந்து தண்ணி கொடுக்காம கொலை கொன்றிருக்காங்க, பட்டினி போட்டு கொன்றிருக்காங்க. என் பிள்ளை எப்படி துடிதுடிச்சு செத்துருக்கும், எனக்கு ஒரு பெத்தவளுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும், அடிச்சவங்களுக்கும் பிள்ளைங்க இருக்கும் இல்லையா, அவங்களுக்கும் அம்மா இருப்பாங்க இல்லையா, கூட பிறந்தவங்க இருப்பாங்க இல்லைன்னு சொல்லி அவ்வளவு வேதனையில சொல்றாங்க. மக்கள் தரப்புல கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இந்த புகார் கொடுத்த நிக்கிதாவை ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணல, ஏன் கைது பண்ணல, எதுக்காக அவங்கள விட்டு வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. இதை பற்றி மக்கள் உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.